Tedarım, tedarım, ne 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 ne

മാശരി തിരെ மர்களுக்கான திருப்பள்ளி இருக்கு திருப்பாரு திருப்பள்ளி எழுச்சி அதற்கு ஆழ்வாருடைய திருப்பள்ளி எழுச்சி அது பகவானுக்காக பாடிய திருப்பள்ளி எழுச்சி இது இது ஸ்பெஷல் இந்த திருப்பள்ளி எழுச்சியில் ஒவ்வொரு பாசுரத்திலும் முக்கியமாக ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினஞ்சாவது பாசுரம் வரை ஒவ்வொரு பாசுரத்திலும் ஆண்டாள் ஒரு பாகவதோத்தம ஸ்திரீயை துயில் எழுப்புகின்றான் அந்த கிரமத்தில் ஒரு இந்த ஆறு ஏழு எட்டு இவ்வாறுலாம் கொஞ்சம் வாதம் பண்ணக்கூடிய பெண்கள் எட்டாவது பாசுரத்து பெண் நிஜமாவே தூங்கிட்டு இருந்தார் பாசுரத்தின் பெண் சாதாரணமாகவே நன்னாவே தூங்கிட்டு இருந்தார் அதனாலதான் அம்மாவை விட்டு பிரார்த்தித்தாள் மாமி இந்த பத்தாவது பாசுரத்து பெண்ணுக்கு நல்ல தூக்கமே கூட பக்கத்துல யாரும் இல்லை அந்த பெண்ணை எங்கனே எழுப்புகின்றாள் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய கருத்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் நோற்று எதை நோற்று பாவை நோம்பு நோற்று அதனால பாவை நோம்பு இருந்து இது ஒரு விரதம் இந்த விரதத்தை பாகவதம் ஸ்ரீமத் பாகவத காலத்துல அந்த தசமஸ்கந்திரம் இப்ப அந்த விரதத்தை இங்கு ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக நினைத்து அங்கிருக்கக்கூடிய பெண்களை வந்து ஒரு ஆயர் பெண்களாக பாவித்து தன்னையும் ஒரு பெண்ணாக நினைத்து ஆண்டாள் பாடுவதுதான் திருப்பாவை இதுல என்ன சொல்றான் ஆண்டாள் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்பனாள் நோற்று சுவர்க்கம் உயர்ந்து இருக்கக்கூடிய ஸ்வர்கத்தை சுவர்கம்னா என்ன பகவான் இருக்கக்கூடிய இடம் ஸ்வர்கம் அப்படி தர்ஷன் நீ சொல்லு வேண்டும் அந்த அமராவதி மட்டணம் ஸ்வர்கம் இல்லைன்னா சுவர்க்கத்தோட இன்றைய ஸ்வர்கம் சரி அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஆண்டாள் எதை சொல்லியிருக்கோம் வைகுண்ட அப்ப வைகுண்டம் புகுவது அந்த வைகுண்டம் புகுவது மன்னவர் என்ன வேணுமா இருக்கும் கிருஷ்ணானுபவம் வேணுமா இருக்கும் இந்த ஒன்பதாவது பகவானிடத்தில் ஆழ்ந்தால் பட்டிருந்தாளோ அதுபோலே இவளும் கிருஷ்ணானுபவத்தில் திளைத்திருந்தாள் அந்த கிருஷ்ணானுபவத்தில் திளைத்திருக்கக்கூடிய இந்த பெண் ஸ்வர்க்கத்துக்கு போயிருப்போம் அப்படின்னா மனசளவுல வைகுண்டத்திலேயே இருப்போம்

எந்த ஒரு பதிலும் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க இப்போ வந்து சர்வேஷ் நீ பதில் சொல்ற இல்லையா அந்த பொண்ணு சொல்லல அதனால இந்த இடத்துல சொல்ல மாற்றமும் தாராரோ ஒரு பதில் கூட சொல்லாத பெண்ணே இத்தனை நாளை கூட்டிட்டு இருக்கேனே ஆஹா ஓஹோன்னு காலங்காலத்தால நாலு மணிக்கு வந்து கதவை தட்டி பேசிட்டு இருக்கேனே மாற்றமும் தாராரோ ஒரு மறுவார்த்தை சொல்ல மாட்டியா மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் அந்த வாசல் கதவை திறக்காமல் இருக்கக்கூடிய பெண்ணே நான் இத்தனை நாளை வந்து உன் காதல விழுந்து புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு கேட்டு இருந்தேன் இத்தனை நாளை கதவை திறந்திருப்பேன் அதனால மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் யாரும் நம்ம பாட போறோம் சாதாரணமா நம்ம எழுப்பிட்டுப்பா ரெண்டு பேரும் போய் ஒரு ஏதாவது ஐஸ்கிரீம் கிடைச்சல பேரு ஐ பேக்கோ நீ என்ன இது நீ பாஸ்கின் ராபின் சரி பாஸ்கின் ராபின்ஸோ ஐ பேக்கோவோ போயிட்டு நம்ம எல்லாரும் ஐஸ்கிரீம் காலங்காட்டால சாப்பிட்டு வரலான்னு நீ சொல்லலாம் மார்கழி மாசத்துல காத்தால நாலு மணிக்கு கழிந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும் சொல்றியே அசடே நீ சொல்லிருக்கலாம் ஆனா நான் அதுக்காக உன்ன கூப்பிள்ளியே எதுக்காக கூப்பிட்டுருக்கேன் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நாற்றத்துழாய் முடி துழாய் துழாய்னா என்ன நாற்றத்துழாய் அத்தனியை குறிப்பு நான் என்னது வாசனை தமிழ்மொழியில் நாற்றம் என்று கூடினால் கந்தம் நல்ல வாசம் நல்ல கர்ப்பூரம் நாகமும் கமலப்பூ நாகமோ தான் ஆண்டாளுடைய வாசம் ஆனால் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நல்ல சுகந்தம் வீசக்கூடிய அந்த துளசியை தரித்திருக்கக்கூடிய நாராயணன் இதுக்கு ரெண்டு மூணு இடங்கள் நம்ம சொல்லலாம் ஆழ்வாரே என்ன சொல்றார் பெருமாள் அந்த துழாயை துளசியை தரித்ததற்கு காரணம் என்னன்னா அவருக்கு துளசின்னா அந்த விருந்தைன்னா பல ஒரு இது ருக்மிணியின் சரித்திரத்தில் பெருமாள் வந்து துளசி மாலை தரிசனு வந்தார் துளசி மாலை தரிசின்னு வரும்போது அந்த துளசி கந்தத்தை முகர்ந்தே ருக்மிணிக்கு தெரிஞ்சு வைட்டுதான் பெருமாள் வந்துட்டும் அந்த மாதிரி பெருமாளுக்கு இன்னைக்கும் திருமஞ்சன காலத்துல அவருக்கு நன்னா அந்த மஞ்ச தண்ணி எல்லாம் போட்டு கடைசியில அந்த துளசி மாலையை தரித்திருப்பார் சத்தியம் பண்றதுக்கு ஜீவாத்மா நீ என்னுடையவன் ஒரு கருத்து பெருமாள் ஜீவாத்மாவை பார்த்து நீ என்னுடையவன் தான் நான் உன்னுடையவன் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தாலாபம் யாராவது ஸ்லோகமா எழுதிக்காளா பராசர பட்டங்கிற மகான் திருமஞ்சன கட்டியத்துல எழுதிருக்கே ஹம் மே குதஸ்தம் எதிக நிகதிதம் வேதமூல பிரமாணாத்னு பெருமாளுக்கும் அவனுக்கும் ஜீவாத்மாக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை வார்த்தாலாபத்தை எடுக்கிறார் அதே மாதிரி இந்த இடத்துல நாற்றத்துழாய் முடி நாராயணன் ஏற்கனவே நாராயண சப்தம் வந்திருக்கு வெரி குட் நாராயணன் மூர்த்தி ரெண்டு இது மூணாவது நாராயணன் வந்திருக்கு பறைங்கிற வார்த்தையும் நிறைய இடத்துல வரும் அதனால நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் பேர்பட்ட சுவாமிய நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியன் ஆள் ஆளுங்கிற முதல் பாசுரத்திலயே வந்திருக்கு ஆச்சரியத்தோட மோட்சத்தையும் கொடுப்பாரு ஆனா இந்த இடத்துல இந்த குழந்தைகளை பார்த்து மோட்சம் சொல்ல முடியாது அப்ப என்னன்னு சொல்லணும் வாத்தியம் பறைங்கிற வாத்தியத்தை கொடுத்தாருன்னு சொல்லணும் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் அப்போ அந்த பெண்ணுக்கு ஏதோ கதை எல்லாம் ரொம்ப பிடிக்கும் போது நிறைய கதையெல்லாம் கேட்போம் அதனால அவளுக்கு வந்து ஏற்கனவே ராமாயணம் எல்லாம் டிவில சீரியலா பாத்திருக்கா என் டி ராமராவ பார்த்திருக்கா ராமரையே பார்த்திருக்கான்னு வச்சுக்கோம் இதெல்லாம் பார்த்தோம்னு அவளுக்கு ஒரு கதை சொல்லணும் அப்போ சொல்றா വിളிடக்க இருக்கக்கூடிய ஆண்டாள் எனக்கு என்னவோ நீ இன்னும் பதில் சொல்லல கலவ தரக்கல நான் என்ன கேள்வி கேட்டானே ஒரு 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 அக்னாலஜ்மென்ட் கூட பண்ணல அதனால இதுலயே எனக்கு தெரிய வருது என்னன்னா ஒருவேளை அன்னைக்கு ராமனால் தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணன் ய ரோஷன் கும்பகர்ணன் நல்லவனா கேட்டவன நல்லவனா நல்லவனா இட்ரேட் एडवाइस ராவணா டு एडवाइस ராவணா ஹிட்டோபதேசம் பண்ணாம் ஆனா இப்ப ராவணன் வார்த்தை திருப்பாவையில் வருது தென்னிலங்கை கோமான் கோமான் தான் வருது கிங் ஆஃப் லங்கான் வருது பேர் வரல ஏன்னா ஆண்டாளுக்கு ராவண கண்டாலே பிடிக்கல இவன் கிட்னாப்பர் யாரையும் கிட்னாப் பண்ணியிருக்கான் இன்னொரு வைஃப் அவனுடைய பேர்லாம் சொல்ல மாட்டேன் ஐ வில் நாட் சே ராவணன் அப்ப இப்போ சர்வேஷ் லாலி பப்புங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது அது எப்படி சொல்லலாம்

ஆண்டாள் எப்ப பாடினா எப்ப இந்த மாதிரி போன மாசமா போன வருஷம் மாதிரி வெளியில பாடினாலும் எப்ப பாடினா அப்படின்னா நமக்கு என்ன சொல்றோம் பண்பொரு நாள் அன்னைக்கு ஒரு நாள் ஆண்டாள் காலத்தை சொல்றோம் ஆண்டாள் என்ன சொல்றா ராமாயணத்தை பண்பு ஒரு நாள் அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னா அப்படின்னா நம்ம ராமாயணத்தை சொல்லும்போது பண்டு பண்டு ஒரு நாள்னு சொல்லணும் ஏன்னா இப்ப அவளுக்கு நமக்கு திருப்பாவை பண்டு திருப்பாவைக்கு ராமாயணம் பண்டுன்னா நமக்கு ராமாயணம் பண்டு பண்டு அதனால பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வாய் அந்த யுத்தத்தில் இருக்கக்கூடிய யமதேவதைக்கு வாய் விழுந்த அதுல தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணனும் போறதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணிட்டான்னா பெரிய சொத்தை தூக்கி ராமரை பார்த்து பாப்பா ராம பிடி தூக்கத்தை அப்படின்னு தூக்கி

எந்த பாசுரத்தை பெண்ணுகிட்ட கொடுத்தா பத்தாம் பாசுரம் பெண்ணுக்கு கொடுத்தா அந்த தூக்கத்தை தூக்கி பத்தாவது பாசுரத்தை பெண்ணுகிட்ட கொடுத்துட்டா அப்ப ராமர் சொன்னார் ஒரு பர்சன்ட்டை யார்கிட்ட கொடுக்க அதனால யாராலாம் நீங்க கேட்டு சர்வேஷ் சொல்றாரு உங்களுக்கு எல்லாம் தூக்கத்தை கொடுத்து விட்டாரு அப்படின்னு அதனால அந்த தூக்கத்தை தூக்கி கொடுத்தார் பண்டொரு நாள் குற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தனுடையாய் அருண்கலமே ஆற்றனந்தளுடைய இந்த இடத்துல ஆண்டாள் எடுக்கும்போது ரொம்ப சோம்பலோடு கூடியவள் எழுந்த உடனே ரோஷன் எப்படி சோம்பல் புரிப்பேன் சோம்பல் புரிப்பேன் இல்லாட்டி எழுந்துக்கும் போதே வால்மீகி மாதிரி எழுந்து தியானத்தை பல் தேச்சு விழுந்துக்கும் போதே அப்படியே படுக்கையில் இருக்கும் போதே அப்படியே பல் தேச்சு முடியாது சோம்பல கிரீடா மொழிப்ப சோம்பல்லாம் வந்து ரொம்ப அவன் அதனால அதனால இந்த இடத்துல சொல்றாந்தாய் அருங்கலமை அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா ஜம்மு அண்ட் காஷ்மீர் இஸ் லைக் த கிரெஸ்ட் ஜுவல் ஆஃப் இந்தியா பாரத தேசம் பாரத தாயை ஒரு உருவகப்படுத்தினால் கிரீடம் போல் இருப்பவள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த மாதிரி எத்தனையோ ஒவ்வொரு பெண்ணும் ஆய் பெண்ணும் ரொம்ப சிறந்தவளாக இருப்பினும் அதுல அருங்கலமாய் ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவள் இந்த பெண் அருங்கலமே எங்கள் கூட்டத்துக்கு ஒரு அருங்கலமாய் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரத்தினம் போல் இருக்கக்கூடிய பெண்ணே அருங்கலமே தேற்றமாய் வந்து திற காலங்காலத்தால் யாரோ வந்து கதை நம்ம ரிலேட்டிவே திடீர் திடீர்னு ஃபோன் வந்துடுது ஹலோ அவுட் சைடு இவ்வளோ நம்ம படுக்கையில் இருக்கோமே ரொம்ப இவங்கெல்லாம் வழி விழுந்து கண்ணில் பிடிச்சியா இருக்கு உடனே நம்ம என்ன பண்ணுவோம் உடனே பக்கத்துலலாம் போய் அலமேண்டு கிளம்பிட்டு அப்படியே நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு சென்டெல்லாம் அடிச்சுட்டு வேறு என்ன பண்ணுவார் நீ என்ன பண்ணுவேன் சர்வேஷ் தலை வாரி தலையெல்லாம் வாரிக்கொண்டு சென்டையெல்லாம் அடித்துக்கொண்டு நன்றாக ஒரு குர்த்தா போட்டுக்கொண்டு பல்லு தேய்க்காமலோ தேய்த்தோ ஏதோ ஒன்று போய் கதை வந்து தரப்போம் ஆனால் இந்த பெண் வந்து எப்படி தரப்பான்னு தெரியாது ஆண்டாளுக்கு திடீர்னு பயம் வந்துட்டு முந்தின நாள் தான் ராமாயணம் கேட்டிருக்கா ராமாயணத்துல வந்து லக்ஷ்மணன் கூட்ட உடனே தார வந்தா மாதிரி வந்துடக்கூடாது தேற்றமாய் வந்து திறந்து நீட்டா வந்து டெஸ்ட் வந்து திறவையிலோர் என்பாவாயின் ஆண்டாள் பத்தாம் பாசுரத்தின் பெண்ணின் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் பெருமாளை நாம் பாடப்போகின்றோம் துளசி தரித்தலம் பெருமானை பாடப்போகின்றோம் அதனால சோம்பலோடு இனிமேல் இருந்து விடாதே எழுந்துக்கோ வரும்போது ஜாகரையை நல்லா ட்ரெஸ் பண்ணி நீட்டா வா எப்பவுமே நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு வேஷ்டி தரிச்சாலும் அது இருக்கணும் இப்போ பாக்குறவா ஐயோ இவ்வளவு கலராக இருக்கேன் நம்மளே வேணால் தோச்சு கொடுத்து விடலாமான்னு கேள்விக்கூடாது நம்ம எப்பவுமே நீட்டாக பிரசென்ட் பண்ணணும் அலங்கார பிரியோ விஷ்ணு பெருமாள் எப்பவுமே தன்னை நீட்டாக பிரசென்ட் பண்ணிப்பார் அவரளவு நம்மளால இருக்க முடியாவிடலும் Dear Astika reader, I am happy to be authoring a two part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, Kindly register with www.deshikadaya.org/slash books. Namaskaram. Namaskaram Mastikas. I am tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne. Auckland and Wellington between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January. And later, I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.